வரும் சட்டப்பேரவை தேர்தலுக்காக திமுக மற்றும் தேமுதிக கட்சிகள் சார்பில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களிடம் நேர்காணல் நடைபெற்று வருகிறது. திமுகவின் தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் Karunanidhi தலைமையில் வேட்பாளர் நேர்காணல் நடைபெறுகிறது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன், பொருளாளர் மு க ஸ்டாலின் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். முதல் நாள் நேர்காணல் நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் தேனி ஆகிய ஏழு மாவட்டங்களுக்குள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டு மாவட்டங்களுக்கு மட்டுமே நேர்காணல் நடைபெற்றுள்ளது. மீறி மாவட்டங்களுக்கு தொடர்ந்து இன்று நேர்காணல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடம் விருப்ப மனு தாக்கல் செய்தவர்கள் குறித்து ஆலோசனை கேட்கப்பட்டுள்ளது.
வாசனூர் தனி தொகுதிக்காக டிக்கெட் கேட்டு பணம் கட்டியிருந்தேன். இன்றைக்கி நேர்காணல் தலைவர் முன்னால் நேர்காணலுக்காக உள்ளே போயிருந்தேன். அங்கே அவங்க வந்து தலைவர் அவங்க தலைவர் அவங்க தளபதி அவங்க, அப்புறம் பேராசிரியர் அவங்க, துரைமுருகன் அவங்க நாலு பேர் இருந்து என்கிட்ட கேள்வி கேட்டாங்க.
தேமுதிக சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிட விரும்புபவர்களுக்கான நேர்காணல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள அக்கட்சி அலுவலகத்தில் நடைபெறுகிறது. தேமுதிக தலைவர் Vijayakanth முன்னிலையில் நடைபெற்று வரும் நேர்காணலில் திருவள்ளூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நீலகிரி மாவட்டங்களில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளவர்கள் பங்கேற்றுள்ளனர்.